நீங்க பாக்குறது வெறும் ட்ரைலர் தான், மெயின் பிக்சர் இனிமே தான் இருக்கு அப்படின்னு உத்தவ் தாக்கரேவோ ராஜ் தாக்கரேவோ மகாராஷ்டிரா பெரிய சம்பவம் பண்ணிட்டு இருக்காங்க. என்ன நடக்குது மகாராஷ்டிரால?
அதாவது மகாராஷ்டிராவே உள்ளபடியே அதிர்ந்து போயிருக்குன்னு தான் நம்ம சொல்லணும். பால் தாக்கரேவால் முடியாததை பாஜக செய்து வைத்திருக்கிறது அப்படின்னு சிவசேனா கட்சியினர், உத்தவ் தாக்கரேனுடைய சிவசேனா மிகப்பெரிய வெற்றி கொண்டாட்டம்னே சொல்லலாம். ஒரு இருபது ஆண்டுகள் கழித்து மராத்தி மொழியும் மகாராஷ்டிராவும் தான் எங்களுக்கு முக்கியம் அப்படின்னு அண்ணனும் தம்பியுமாக இணைந்திருக்கிறார்கள் அப்படிங்கிறது தான்.
ஒரு மொழி போர் வந்து இவங்களை சேர்த்து வச்சிருச்சு.
மகாராஷ்டிரா தான் முக்கியம், மராத்தி மொழி தான் முக்கியம், அதற்காக எந்த அரசியலையும் நாங்கள் எடுத்துக்க மாட்டோம், எந்த சண்டையும் எங்களுக்கு பெருசு இல்லை அப்படின்னு சிவசேனா தன்னுடைய ஒரிஜினல் ரூட்ஸை நோக்கி போயிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இல்லை ஹைலைட் என்ன அப்படின்னா, இப்போ இவங்களுக்கு எதிர்நிலையில் நேரடியாகவே பிஜேபியவே அடிக்கலாங்கிற இடத்துக்கு போயிட்டாங்க. காரணம், முதலமைச்சராக ஃபட்னாவிஸ் ஒன்று, ரெண்டாவது இவங்கள்லேருந்து பிரிஞ்சு போன ஷிண்டே இன்னைக்கு நம்பர் டூவாக தான் இருக்காரு.
ஃபட்னவிஸ்.
அவர் முடிவெடுக்கிறாருன்னா அவர் இன்னைக்கு அந்த அளவுக்கு இல்லாமல் ஓரம் கட்டிட்டாங்க. ஆக இப்போ இடி ஒரு ஒரு டம்மி நிலையில தான் அவர் இருக்காருன்னும் போது ஷிண்டே அவங்களுக்கு எதிரி கிடையாது, பாஜக அப்படிங்கிற இடம் தான் இன்னைக்கு அவங்க முழுக்க முழுக்க பேசியிருக்கிறது. இதுக்கு முழு முதற் காரணம் ஃபட்னாவிஸும் பாஜகவும் ஆர்எஸ்எஸ் கொள்கைகளும் தான். ஹிந்தியை உள்ள கொண்டு போய் படிக்கணும்ன உடனே மராத்திக்காரங்கள்லாம் அப்புறம் உங்களுக்கு என்ன நாங்கள் அடிமைகளாங்கிற வாய்ஸாக அது மாறுகிறது. நம்ம பார்த்தோம் அந்த சர்க்குலர் ஹிந்தி படிக்கணும் அப்படின்னுட்டு தேசிய கல்விக் கொள்கையில இரண்டு விதமான சர்க்குலர்ஸை கொண்டு வந்தாங்க.
ம் ம்
அதுக்கு பிறகு அப்படியே மொத்தமாக ஊற்றி மூடிட்டாங்க. இவங்க வந்து ஆக்சுவலாக ரேலி நடத்தி இருக்கணும். இது வந்து எதிர்ப்பு ரேலியா, ஹிந்தி திணிப்பு எதிர்ப்புக்கான போராட்டமாக நடக்க வேண்டியது வெற்றி போராட்டமாக மாறி குடும்பம் இணைந்திருக்கிறது. ஏன்னா ரெண்டாயிரத்தி ஆறுலேயே அவர் தனி கட்சியை தொடங்கினார். சிவசேனால தான் இருந்தார் ராஜ் தாக்கரே. பிறகு அவர் கருத்து வேறுபாடு காரணமாக பிரிஞ்சு நவநிர்மாண் சேனான்னு கட்சி ஆரம்பிச்சு, சாரி மகாராஷ்டிரா நிர்மாண் சேனான்னு ஆரம்பிச்சு எம்என்எஸ்ன்னு அவர் தனியாக போயிட்டார். அது ஒரு பக்கம் இருக்குது அப்படின்னா, இது பத்தொன்பது ஆண்டுகளாக சகோதரர்கள் ரெண்டு பேரும் பேசிக்கலன்னா ஃபேமிலி ரீதியிலாகவே பிரிந்தும் இருந்தார்கள், தனித்தனி கட்சி, அவர் அவருக்கான அந்த பிரதேசத்துக்குள்ளே இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி போச்சு. இப்போ இந்த ரெண்டு சர்க்குலர் இதை வச்சு அடிக்கலான்னு போகிறதுக்குள்ள நேற்றைக்கு ஒரு கண்டென்ட்டை ஷிண்டேவே கொடுத்துட்டாருங்கிறதையும் நம்ம கவனிக்க வேண்டியிருக்கு.
ம்
அமித்ஷா கலந்துக்கிட்ட கூட்டத்தில் ஜெய் மகாராஷ்டிரான்னு சொல்லிட்டு ஜெய் குஜராத்னு சொன்னார்.
ஓஹோ, அப்ப குஜராத் யாரோட மாநிலம்?
முடிஞ்சது
நம்ம மோடி அவர்களுடைய இடமாச்சே.
இடம். அமித்ஷா மேடையில் வச்சு நீ ஜெய் குஜராத்துங்கிறன்னா அப்போ இந்த மாநிலத்தை கொண்டு போய் குஜராத்காரன்ட்டு நீ அடகு வைக்க போறியா அப்படின்னு ஆரம்பிச்சு போட்டு அடிக்கிறாங்க.
ஜெய் குஜராத் அடகு வைக்கிறியா?
இப்போ இதுக்கு ஷிண்டேவும் பதில் சொல்ல முடியாம, பிஜேபி காரனும் பதில் சொல்ல முடியாம, அவர் காலியானா நாலு பிரச்சனை இல்லை, நாளைக்கு நமக்கு சிக்கல் இல்லைங்கிற மாதிரி ஓடிரும்.
வாண்டடா கண்டென்ட்டை வாரி கொடுத்துட்டியேப்பா.
இப்போ ஏற்கனவே உங்களுக்கு தாராவி சார்ந்த விஷயங்கள் எல்லாம் வரும்போது அது வேற விதமாக தான் பிரச்சனைகளாக ஆச்சு. உத்தவ் தாக்கரே தரப்புல அதை அப்படி தான் எடுத்தாங்க. அவங்க சொல்றாங்க, எங்களுக்கு ஹிந்துத்துவாவை நீங்க சொல்லி தராதீங்க. ரெண்டு ராஜ் தாக்கரே ஒரு கேள்வி எழுப்பினாரு. கடந்த காலத்துல நீங்க வரலாற்றுல மராத்தா எம்பையர் அப்படின்னு சொல்லிட்டு இங்க மராத்தால எங்களுடைய ரா மன்னர்கள், மராத்திய மன்னர்கள் ஆண்டிருக்கிறாங்க. குஜராத்தையும் சேர்த்து ஆண்டாங்க, வட இந்தியால பெரும் பகுதியை ஆண்டாங்க.
ம்.
ஆனா மராத்தி மொழி தான் படிக்கணும்னு குஜராத்தில் எங்களுடைய ராஜாக்கள் உங்களை இம்போஸ் பண்ணாங்களா?
உங்களை நாங்க மகாராஷ்டிரா, அதாவது மராத்தி படிக்க சொல்லாத போது நீங்க எங்களுக்கு ஹிந்தி எங்க இது பண்றீங்க, திணிக்கிறீங்க.
ராஜாவே எங்க ராஜா, அவருக்கு கீழே என் ராஜ்யத்துக்கு கீழே ஒரே மொழி தான் இருக்கணும்.
ஆமா, அதான் அதான்
இனிமே இந்த நாட்டினுடைய தேசிய மொழி மராத்தி தான்.
மராத்தின்னு அவர் சொல்லிலே.
நீ குஜராத்தா இருந்தா குஜராத்தி படிப்பியா, மராத்தி படின்னு அவர் சொல்லலைல்ல. நார்தன் இந்தியால ஹிந்தி பிரதேசங்கள்லையும் எங்களுடைய ஆட்சி கீழே இருந்தபோது செய்யலைல்ல. நீங்க எப்படி எங்களை ஹிந்தி படிக்க சொல்வீங்க? ராஜா காலத்திலே நாங்க அவ்வளவு இதோட சிறப்பா இருந்தோம்னா இன்னைக்கு நீங்க யாரு எங்களுக்கு உத்தரவிட எங்களுக்கு அதிகாரம் இல்லைன்னு ஒரு கேள்வியை போட்டு
பாஜக ராஜா காலத்தை விட ரொம்ப பின்தங்கி இருக்கிற ஒரு மனநிலையில இருக்கிறதுனால தான் அப்படி சொல்றாங்க.
அதுக்கும் முன்னாடி போறாங்கிற இடத்துக்கு போகுது. நீங்க இந்துவா எப்படி இருக்கிறது, இந்துத்துவா எப்படி இருக்கிறதெல்லாம் நீங்க எங்களுக்கு சொல்லி தராதீங்க. தொண்ணூத்தி ரெண்டு அந்த காலகட்டத்தில் அங்க பாம்பே படமெல்லாம் எடுத்தாங்கல்ல, அதனுடைய அந்த பேக் ட்ராக் ஸ்டோரிஸ் நடந்த பொழுது இங்க இருக்கக்கூடிய மண்ணின் மக்கள் தான் பாதுகாத்தார்கள்.
ம் ம் ம்
இங்க நடந்த அந்த சூழல் சம்பவங்கள் அசம்பாவிதங்கள்ல இருந்து அப்பாவி மக்களை பாதுகாத்தது இல்லை, அது பிளவா போனப்ப நாங்க பாதுகாத்தோம், எங்களுக்கு தெரியும் அப்படின்ட்டு அடுத்த உத்தவ் தாக்கரே டைரக்டா யோகி ஆதித்யநாத்தை ஒரு அட்டாக் பண்ணார்.
ம் ம்
இவங்க பிஜேபியினுடைய டெக்னிக்கே இதுதான். போய் யாராவது ஒருத்தவங்களை ஐசோலேட் பண்ணி தனியாக்கிட்டு அவங்களுக்கு எதிராக மீதி எல்லாரையும் ஒன்று சேர்த்து ஓட்டு வாங்கி மற்றவங்களை வச்சு ஆளை வைக்கிறது தான் பாஜகவோட டெக்னிக்கு.
டெக்னிக்.
இவங்க குஜராத்தில் இப்படி தான் வந்து பார்த்தீங்கன்னா பட்டேல்ஸை ஒரு பக்கம் நகர்த்தி மீதி எல்லாரையும் ஒன்று சேர்த்து ஆட்சியை தொடர்ந்து வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஹரியானா போன்ற பகுதிக்கெல்லாம் ஜாட்டை ஒரு பக்கம் நகர்த்திட்டு மற்ற சமூகங்களை ஒரு பக்கம் சேர்க்கிறாங்க. அந்த மாதிரி மகாராஷ்டிராக்குள்ளேயே வந்து மராத்திய பேசக்கூடியவர்களை மராத்திய தாய்மொழி கொண்டவங்களை ஒரு பக்கம் நகர்த்திட்டு நான் மராத்திய பெரிய ஓட் பேங்க் ஆக்கி இதை பல இதாக ஸ்பிளிட் பண்ணிட்டு, இப்போ ஏன்னா ஷிண்டே கிளைம் பண்ணுவார், நான் மராத்தி மண்ணின் மகன், அவரை வச்சுன்னா இப்போ மராத்தி ஓட் பேங்க் உடையும், அவங்கள கூட சேர்த்துக்கிட்டு நான் மராத்தி எல்லாம் பிஜேபிக்கு தான் ஓட்டு போடுவான்.
ம். ஓகே.
இப்படி செய்கிற வேலையை தான் இங்கே பார்க்குறீங்க. இதனால தான் யோகி ஆதித்யநாத் பிரச்சாரத்துக்கு வந்தப்ப பட்டேங்கே தோ கட்டேங்கே, நம்ம வந்து பிரிஞ்சிருந்தோம்னா நம்ம ஒழிஞ்சோன்னார்.
ம் ம்
அது எதுக்கு மராத்தி பேசாதவன்லாம் பிஜேபி ஓட்டு போடணும்னு சொல்றதுக்கு அப்படின்னு ஒரு அட்டாக்கை போட்டு அடிச்சாரு. ஆக இப்படியாக இதற்கு பிறகு ஒட்டுமொத்தமாக களம் அவங்க சொல்லிட்டாங்க, இரண்டு குடும்பங்களையும் இணைத்து வைத்த தேவேந்திர பட்னாவிஸ்க்கு முதலமைச்சருக்கு நன்றி அப்படின்னுட்டு அவங்களுடைய அமைப்பினர்கள் எல்லாம் சொல்றாங்க.
நன்றி.
இதுல கூடுதலா இந்த நிகழ்ச்சிக்கு யார் போயிருந்தான்னா சுப்ரியா சூலே.
லோக்சபா எம்பி, தேசியவாத காங்கிரஸ் சரத்பவாரினுடைய மகள் அரசியல் வாரிசாக இப்போதைக்கு, ஏன்னா அஜித் பவார் தனியாக கட்சியை உடச்சிட்டு போயிட்டாருன்னு போது அரசியல் வாரிசாக இன்னைக்கு சுப்ரியா சுலே தான்.
எம்பி.
அவங்களும் அங்கே போய் கலந்துக்கிட்டு அதை முன்னெடுக்கிறாங்க. ஏன்னா அந்த மராத்தி ஐடென்டிட்டி அப்படிங்கிற பாலிடிக்ஸ்குள்ள ரொம்ப ஹார்ட் கோராக போலனாலும் சரத்பவாருடைய இதுவும் அதுதான். மராத்தியில ஃபார்மர்ஸ்க்கான கட்சியாக தன்னை முன்னிலைப்படுத்தியவர்கள் அப்படிங்கிறது அவங்களுடைய ஓட் பேங்கிறது ஒன்றை தாண்டி ஒரு பர்சனல் ரேப்போர்ட்டும் இருக்கிறது. ஏன்னா ராஜ் தாக்கரேவும் உத்தவ் தாக்கரேவும் இருபது ஆண்டுகள் கழித்து ஒருங்கிணைந்து ஒன்றா சேர்ந்து கையை தூக்கும் பொழுது சுப்ரியா சுலே போயிட்டு இவங்க ரெண்டு பேருடைய பசங்க ஆதித்யா தாக்கரேவையும் அமித் தாக்கரேவையும் கையை பிடிச்சி கூப்பிட்டுட்டு போய் ரெண்டு பேரும் நீ பெரியப்பா பக்கத்துல போய் நில்லு, நீ சித்தப்பா பக்கத்துல போய் நில்லு.
அதாவது அடுத்த தலைமுறையே நீங்க ஒத்துமையா இருக்கணும், எங்களுக்கு அப்புறம் நீங்க ஒத்துமையா இருந்து கட்சியை கொண்டு போங்க அப்படின்ற மாதிரி சினிமா பாணியில பண்ணியிருக்காங்க போல இருக்கே.
ம் அதான் கிட்டத்தட்ட நம்ம வெறும் நம்ம ஆனந்தம்னுலாம் அண்ணன் தம்பி நாலு பேர் மூணு பேர்னு படம் எடுப்பாங்களே அந்த மாதிரி ஒரு பிஜிஎம் போட்டுட்டு என்ன இங்கே கடைசியில் ஒரு சித்தப்பான மணிவண்ணனையோ இல்லை கவுண்டமணியோ வச்சுருப்பாங்க.
அது ஆமா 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 வச்சிருப்பாங்க.
அங்கே அந்த ரோலை சுப்ரியா சொல்லி பார்த்து தான் நம்ம நினச்சிக்கலாம். உங்கள் குடும்பத்தை தாண்டி நமக்கு யார் யார் உறவு இருக்காங்கிற மாதிரி அவங்க இணைச்சி விட்டு அது ஒரு மாதிரி லாலான்னு விக்ரமன் படம் இது மாதிரி போச்சு.
ஆமா, படம் மாதிரி போட்டாங்க.
நான் இது சிக்கல் யாருக்குன்னா பாஜகவுக்குங்கிறது தான் ஓப்பனாக இருக்குது. ஏன்னா இன்னைக்கு மராத்திய கட்டாயம்னு எல்லா இடத்துலையும் இல்லாமல் இருக்கிற இடங்கள் எல்லாம் இவங்க இறங்கி போராட போகிறாங்கங்கிற பாயிண்ட் இருக்கு. ஏற்கனவே சட்டமன்றத்துக்குள்ளே தான் இந்த மராத்தி இஷ்யூக்காக பிரச்சனையை கிளப்பினாங்க. இதனோட சேர்த்து இந்த ஜெய் குஜராத் அப்படின்னு அவர் சொன்னது சனி ஞாயிறு சட்டமன்றம் லீவு, திங்கட்கிழமை அது உள்ள எப்படி வெடிக்குது அப்படிங்கிறதும் கட்டாயம் நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது.
இதை வச்சு ஒரு சம்பவம் இருக்கப்போ
ஆக இப்படியாக பாஜக நினைச்சது ஒன்று, நடந்தது ஒன்று. அவங்க ரெண்டு கட்சியை உடைச்சாங்க ஆட்சியை பிடிக்கிறதுக்கு. ஒன்று தேசியவாத தேசியவாத காங்கிரஸையும் சிவசேனாவையும்.
ரெண்டு கட்சியும் ஒன்னா சேர்ந்துருச்சு இப்போ. ஆமா, நான் அனைத்து ராஜதந்திரங்களும் பாழாகி விட்டது.
ஆனால் ஒரு குடும்பத்தை பாஜகவுக்கு மகாராஷ்டிரால துணை முதலமைச்சர் பதவியை கொடுத்து அழகு பார்த்த சிவசேனா, ஒரிஜினல் சிவசேனாவை ஒன்னாக்கிட்டாங்க அப்படின்னு தான் பார்க்க வேண்டியிருக்கு. இப்போ ஷிண்டே கூட ஒரு பெருமளவுக்கு அமைப்பாளர்கள் போயிருந்தாலும் ஏன்னா ஆளுங்கட்சியாக இருக்காரு. ஆனால் அவங்களுடைய என்ன சித்தாந்தம் பேசி வந்தாங்கங்கிறது இருக்கு இல்லையா, அதன் அடிப்படையில் பால் தாக்கரேவினுடைய அரசியல் வாரிசுகளாக இருக்கக்கூடியவர்கள் ஒரு நாளும் ஜெய் குஜராத்னு சொல்ல மாட்டாங்க.
ஆமா, சொல்ல மாட்டாங்க.
ஏன்னா மகாராஷ்டிராவுக்கும் குஜராத்துக்குமான சண்டை என்பது, அதாவது மகாராஷ்டிராக்குள்ள மராத்திக்கும் குஜராத்திஸ்க்குமான அந்த சண்டைங்கிறது ரொம்ப நாளாக இருந்துகிட்டு இருக்கு. இங்க நம்ம அண்ணன் சீமான் பேசுறதெல்லாம் சின்னது, இதை விட பல மடங்கு அதிகமாக பேசிய கட்சி சிவசேனா. அப்ப அப்படி இருக்கும்போது அந்த ஒரிஜினல் சிவசேனா அப்படிங்கிறத ஓஜி சிவசேனா யுனைட் ஆயிருக்கு அப்படின்னு தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. இதனுடைய இமீடியட்டாக நம்ம பார்க்க போகிறது இதனுடைய வெடி எங்கே வரும் அப்படின்னா, ப்ராக்டிக்கலி அவங்க டே டு டே இஷ்யூஸ் எடுக்கிறது ஒன்று. இப்போ அடுத்த விவசாயிகள் இஷ்யூ சட்டமன்றத்தில் வெடிக்கும் போது, ஏன்னா மூணு மாசத்துல எழுநூத்தி எண்பத்தி ஏழு விவசாயிகள் தற்கொலை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க மகாராஷ்டிராவில் குறிப்பிட்ட பிரதேசத்தில் மட்டும்னு கவர்மெண்ட்டே சட்டமன்றத்தில் டேட்டாவை ஃபைல் பண்ணியிருக்கு.
ஓ,
ஸோ அதில் சரத்பவார் ரிவைவ் ஆவார். மராத்திய விவசாயிகளை கொலை செய்து விட்டு குஜராத் பெரும் முதலாளிகளுக்கு நீங்கள் கம்பளம் விதிக்கிறீர்கள், அதை கொண்டு போய் மராத்திய ஐடென்டிட்டியோட அவங்க ஆப்வியஸாக இணைக்க போகிறாங்க. அடுத்தது இந்த நிறுத்தி தான் வச்சுருக்கீங்க, குழு போட்டிருக்கீங்க, இப்போ மராத்தி மொழிக்கு பதிலாக நீங்கள் கொண்டு வரணும்னு பார்க்குறேன். அடுத்தது இங்கே இருக்கக்கூடிய வேற ஸ்டேட்லேருந்து வந்து கடை வச்சவங்கெல்லாம் மராத்தியில் லாங்குவேஜ் சிம்பிள் இல்லை, இது இல்லாமல் மொழி பலகை மொழி பலகை இல்லை, பேங்க்ல மராத்தி பேச மாட்டேன்னு சொன்ன அந்த பேங்க்கை போய் அங்கே சண்டை போட்டது.
அது ஒரு பெரிய அடிதடியாச்சு, இந்த பார்த்தோம் அந்த வீடியோவை.
இப்போ இதெல்லாம் அடுத்தடுத்து வெடிச்சு தெருவுக்கு வரப்போகுது. தேர்தல்னு பார்த்தா வெகு விரைவில் இன்னும் ஒரு மூணு அல்லது மூன்று மாதங்களுக்குள்ளாகவே அங்கே பிஎம்சி தேர்தல் வரப்போகுது. பிஎம்சின்னா நம்ம அங்கே இருக்கக்கூடிய பாம்பே முனிசிபல் கார்பரேஷன் நம்ம நினைப்போம். பாம்பேக்கு பழைய நேம் இருக்குது, வெள்ளக்காரங்காலத்தில் அதுக்கு முன்னாடிலேருந்து கிட்டத்தட்ட இந்தியாவில் one of the oldest corporation அது. அவங்களுடைய பட்ஜெட் அப்படிங்கிறது நம்ம வடகிழக்கில் மூணு நாலு ஸ்டேட்டு போடுற பட்ஜெட்டுக்கு ஈக்குவலாக இருக்கும். இந்தியாவினுடைய நம்பர் ஒன் ஸ்டேட்டு பொருளாதார ரீதியாக எவ்வளோ பணம் புழக்கம்னு பார்த்துங்க. அந்த அளவுக்கு நீங்கள் பட்ஜெட் போடக்கூடிய அளவுக்கான அதில் கவுன்சிலர்ஸ்க்கான தேர்தல் அப்படிங்கிறது நடக்குது.
தேர்தல்
இதில் ஹைலைட் என்னன்னா இவங்க ரெண்டு பேரும் இணைஞ்சு உள்ள போக போகிறாங்க. அவங்க ஆளுங்கட்சி மூணு கட்சியுமே தனித்தனியாக போட்டியிட போகுது.
ஏன் அப்படி தனித்தனியா?
ஏன்னா நீங்கள் இப்போ இருக்கிற இரநூறு தனித்தனியாக பிரிச்சிட்டிங்கன்னா இப்போ கவுன்சிலர் சீட்டுக்கு கூட நம்ம கட்சிக்காரன் இரநூறு முந்நூறு இரநூத்தி எழுபது சீட் இருக்கு, தொண்ணூறு தான் நம்ம நிற்கிறோம், நூறு தான் நிற்கிறோம்னா மீதி நூற்றி எழுபதுல இருக்க கட்சிக்காரன் ஆட்சி நம்ம ஆட்சி நான் ஜெயிக்க முடியல, அடுத்த அஞ்சு வருஷத்துக்கு எனக்கு இங்கே சம்பாத்தியம் இருக்காதுன்னு யோசிப்பான். அதனால அடுத்து அவன் கட்சி மாறி வேற கட்சிக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உள்ளுக்குள்ள உள்ளடி வேலை பார்த்துருவான். அதனால கீழே லோக்கல் லெவல்ல நீங்க உங்களுக்குள்ள கூட்டணி சேர்ந்தா சேர்ந்துங்க, இல்லை எல்லாரும் நின்று ஜெயிக்கிறவங்க ஜெயிச்சு சம்பாதிக்கிறவங்க சம்பாதிச்சிங்கன்னு கைட்டி விட்டுறாங்க. அந்த திட்டத்துக்கு போயிடுச்சு.
ஓ, அவங்க அவங்க திறமை உங்களால முடிஞ்சதை நீங்க பண்ணிக்கோங்க அப்படின்ற மாதிரி.
இரநூத்தி எழுபது சீட்ல எல்லாரும் நூற்றம்பது கேட்டால் நானூற்றம்பது கேட்க போறது.
நான் எங்கடா போறது, எல்லையை விரிவாக்கம் பண்ணுங்க.
இது ஒரு சிக்கல். அதே போல உள்ளூர்ல இருக்கிறவனுக்கு, ஏன்னா இப்போ அடுத்தது சட்டமன்ற எலெக்ஷன் எம்எல்ஏ எலெக்ஷனுக்கு இன்னும் கிட்டத்தட்ட நாலரை வருஷம் இருக்கு, நாலரை வருஷம் இருக்கு.
நாலு வருஷம் இருக்காமா? நாலரை.
அவனுக்கு இப்போ இதுல ஆனா மட்டும்தான் சம்பாத்தியங்கிற இடத்துக்கு வந்துடும். உள்ளூர்ல அங்கே வேலை பார்க்குறவன் கேட்பான்ல. அப்போ எலெக்ஷனே எப்படி போக போகுதுன்னா, நம்முடைய பிஜேபி தனியாக நிற்க போகுது, ஷிண்டேவினுடைய சிவசேனா தனியாக நிற்க போகுது, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அஜித் பவாருடைய தேசியவாத காங்கிரஸ் தனியாக நிற்க போகுது, ரெண்டு தாக்கரே இணைந்து நிற்க போகிறாங்க. சரத்பவார் இதில் சேர்ந்தா சேரலாம், ஏன்னா அவர் ஒரு ரீஜியன் தான், ஒட்டுமொத்த இதுக்குமானவர் கிடையாது.
ம்.
இதில் அவர் சேர்ந்தா சேரலாம். காங்கிரஸ் தனியாக போக வாய்ப்பு இருக்குது. இது போக அகிலேஷ் அங்கே இருக்கக்கூடிய மற்ற தலித் பந்த அமைப்புகள் இவங்க தனியாக போகிறதுக்கான வாய்ப்புகள் கிட்டத்தட்ட ஆறு ஏழு முனையில் போகுது. அப்போ நீங்கள் ஆறு ஏழு முனையாக பிரியும் போது இதில் ஸ்ட்ரென்தன் பண்ணுறதுக்கான இப்போ பிரச்சாரங்களாக என்ன பண்ணலாம்? நீங்கள் இப்போ இதுக்கு முன்னாடி இருந்த கவுன்சிலர் முடிச்சுட்டு போயிட்டரா, கவுன்சிலரை திட்ட முடியாது.
இன்னைக்கு கட்சிக்கு வந்து இந்த ஆறு மாசத்துல மகாராஷ்டிரால என்னெல்லாம் இவங்க பண்ணாங்க அப்படிங்கிறதும், நம்ம மராத்தியா இருந்தால் நம்ம ஓட்டை எனக்கு போடுங்க, நம்ம வாங்குவோம், நம்ம வந்து அவங்களுக்கு பாடம் புகட்டுவோம்னு பிரச்சாரத்தை இங்கே கொண்டு போறதுக்கு ஒன்று.
பண்ணாங்க கண்டிப்பா.
ரெண்டாவது, ஷிண்டே கூட இருக்கிறவர்கள் எல்லாம் நீங்கள் எதுக்காக அந்த கட்சியில சேர்ந்தீங்க, நம்ம மராத்தி மண்ணினுடைய பெருமையை இன்னைக்கு அடகு வச்சுட்டாங்களேன்னு.
ரெண்டாவது இவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சிருந்ததுனால அந்த மனசு வருத்தத்துல கூட போ சிண்டே பின்னாடி போனவங்க இன்னைக்கு தாய் கழகமே ஒன்னாயிருச்சு, வாங்க அங்க போலாம் அப்படின்ற ஒரு சூழ்நிலை வரும் இல்லையா?
ம் ஒருவேளை ஆட்சியில இருக்கிறதுனால ஒரு இன்னும் மூணு வருஷம் வரைக்கும் இருந்துட்டு எலெக்ஷன் முடிவு நேரத்துல போலாங்கிறது அது தனி.
லாஸ்ட் அடுத்த எலெக்ஷனுக்கு அப்படி பண்ணிக்கலாம்.
ஆனா இப்ப இதுல என்னன்னா பிஜேபி ஒரு வகையில் இதை ரசிக்கும். ஷிண்டேவை காலி பண்ணிடலாம், நம்ம கூட இருக்கிற ஷிண்டே நாளைக்கு பவர்ஃபுல்லா வந்தாதானே துணை முதல்வர்லாம் கேட்பாப்புல.
ஆமா, ஒண்ணும் இல்லாம.
அவரே கஷ்டப்பட்டு அஞ்சு சீட்டு ஆறு சீட்டு ஜெயிச்சுட்டு வர்றாரு. இப்போ அவர் பையன் எம்பியா இருக்காப்புல.
ம் ம்
இந்த லெவலுக்கு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அப்படின்னா ஷிண்டேவை சின்ன கட்சியாக்கி பாவம் பார்த்து கொடுத்தா வச்சுக்கிறோங்கிற லெவலுக்கு ஆக்கிக்கலாம். சிவசேனா ஜெயிக்கிற இடத்துல எப்படி அவங்க திட்டம் போடுவாங்கன்னா, எங்கெங்கெல்லாம் ராஜ் தாக்கரே உத்தவ் தாக்கரேவும் போடுறாங்களோ அதெல்லாம் கூட்டணியில் உனக்கு வேணா பிரிச்சு தரேன் தம்பி, நீ போட்டு எம்எல்ஏ நின்னுக்க,
ம் ம் ஓகே ஓகே. இவங்க எங்கெல்லாம் போட்டிடுறாங்களோ அப்போ இவங்களுக்கு எதிராக, அதாவது சிவசேனாக்கு எதிராக சிவசேனாவையே நிறுத்தினா அவங்களுக்குள்ள எப்படியா அடிச்சுக்கிட்டோம்.
சிவசேனா நிப்பாட்டி போலோன்னு அடிச்சுக்கிட்டு போயினா கூடவே கூடவே இருந்து இவர் காலி ஆயிடுவாப்புல.
அதான்
பிஜேபி காரனையும் உள்ள சொல்லி அவனுக்கு ஓட்டு கேட்காத, அவனை காலி பண்ணி விடு, எதிர்க்கிறவன் ஜெயிச்சாலும் பரவாயில்ல, இவனை ஒழிச்சு விட்டுறலாங்கிற எண்ணத்துக்கு போக வாய்ப்பு இருக்கு.
போ வாய்ப்பு இருக்கு.
இதை வந்து பிஜேபி ஒரு வகையில ரசிக்கும். ஆனா இவங்க ஷிண்டேவை அடிக்காம பிஜேபியை போட்டு அடிக்கும் போது த்ரெட்டு இப்ப தேவேந்திர பட்னாவிஸ்க்கு.
பிஜேபி தலைவலிதான், பட்னவிஸ்
அவங்க எதுக்கு டெப்டி சிஎம்மா இருக்க ஷிண்டேவை குறி வைக்கணும்? யாரு பா இது பால் தாக்கரேனுடைய வாரிசுகள் என்பதை மக்கள் அடுத்த எலெக்ஷன்ல கூட முடிவு பண்ணிட்டு போட்டோம், எங்களுக்கு அது பிரச்சனை இல்லை.
பிரச்சனை இல்லை.
மராத்தியத்தை நீ எப்படி கொண்டு போய் டெல்லிக்கும் குஜராத்துக்கும் அடகு வைப்ப, எங்களுக்கு பிரச்சனையே அதுதான் ஆரம்பிச்சா ஆர்எஸ்எஸ் இப்போ என்ன பண்ண போகுதுங்கிறதான் சிக்கல்.
அட இப்ப அவங்க என்ன கையில எடுக்கிறதுன்னு அவங்களுக்கு தெரியல.
ஏன்னா ஹிந்துத்துவாவை இவங்களோட அவங்க ரொம்ப பேசுவாங்க.
இப்ப இந்துத்துவான்னு எடுக்கலன்னா உங்களை விட நாங்க ஸ்ட்ராங்கா இந்துத்துவா பேசுற ஆளு, மொழி பிரச்சனை எடுக்கலன்னா நீ இந்தி திணிச்சு மராட்டியத்தை எடுத்துட்டு போய் குஜராத்துக்கு அடமானம் வச்ச அப்படின்ற ஸ்ட்ராட்டஜி அவங்க மேல போட்டுடலாம். இப்ப எதை கையில எடுத்து நான் வளர்ச்சியை தான் கொண்டு வந்து அதையாவது காட்டலாம், அதையும் பண்ணல.
ஆர்எஸ்எஸ் இதில் இப்போ கருத்தே சொல்லாமல் அவங்க பாட்டுக்கு இருக்க போகிறாங்க. நாங்கள் தேசிய தலைவர் யாருன்னு இது பண்ணிட்டு அப்படி போயிடுறோம், எலெக்ஷன் நடக்கிற ஊருக்கு போயிடுறோம்னு அவங்க போயிட போகிறாங்க.
ஆமா, அவங்க டெல்லி அந்த தலைமை பிரச்சனையை பார்த்துட்டு இருக்காங்க.
ஏன்னா நாக்பூருக்கு வேற வேற சிக்கல்கள் இருக்குது.
ம்
நீங்கள் மகாராஷ்டிராலேயே போன நாடாளுமன்ற தேர்தலில் சில நேரங்களில் பி மோடிக்கு பாடமாக இருக்கணும்னு அவங்க வேலை செய்யாமலே தோக்கடிச்ச ஆட்கள் தான்.
கரெக்ட். ஆமா,
ஆனால் இந்துக்களுக்குள்ளே அடிச்சுக்க கூடாதுங்கிறது ஆர்எஸ்எஸ் எண்ணமாக இருக்கும்.
அது நம்ம டெல்லி எலெக்ஷன்லயும் பார்த்தோம் இல்லையா, எப்படி வந்து ஒண்ணு சேர்ந்து வேலை பார்த்தாங்க அப்படின்றத.
தேவைன்னா அவங்களால வேலை வச்சு இஞ்சி ஜெயிக்க வைக்கவும் முடியும்.
முடியும்.
பேக் எண்டுக்கு பிஜேபி மட்டும் இன்னைக்கு ரேட்டுக்கு போதாது, நாங்கள் வேலை செஞ்சாதான் காட்டுறதுக்காகவே சில நேரங்களில் தோக்கடிக்கிற வேலையும் பார்ப்பா.
கரெக்ட்.
தோக்கடிக்கலாம் வேண்டாம், நம்ம போய் வேலை செய்யாம விட்டாலே இவனுக்கு போய் சேர்ற ஓட்டை அந்த கடைசி ஆளை மட்டும் என்ன மூணாவது தெருவில் அந்த வீட்டில் அந்த அண்ணன் வரல பாரு, ஏ அவர் உடம்பு முடியாமல் இருந்தாரா, போய் சைக்கிளில் உட்கார வச்சு கூட்டு வா, கூட்டி அந்த ஓட்டை போடுன்னுட்டு இந்த லெவலுக்கு ஆர்எஸ்எஸ் வேலை பார்ப்பான்.
தூக்கிட்டு வா, வேலை பார்ப்பாங்க.
அங்கே நேரத்தில் பிஜேபி மேம்போக்காக தான் ஓட்டக்கூடிய இடத்துல இருந்தது. நிதின் கட்கரிக்கு ஆகாதுங்கிறதுனால அவரை காலி பண்ண ஃபட்னாவிஸ் பார்த்துட்டு இந்த லெவலில் ஓடுச்சு. அவங்க பார்லிமெண்ட் எலெக்ஷனில் தோத்ததுக்கு அந்த உட்கட்சி இஷ்யூவும் முக்கிய காரணம், ஆர்எஸ்எஸ் கைவிட்டதும் காரணம்.
ஒரு காரணம்.
இப்போ ஆக மொத்தம் பார்க்கும்போது ஆர்எஸ்எஸ் அடிப்படையில் மாநில மொழிகள் எழுவது அப்படிங்கிறதுக்கு எதிரானது. இப்போ மராத்தி அப்படின்னு அவங்க கிளைம் பண்ணுறத ஆர்எஸ்எஸ்க்கு பிடிக்கலனாலும் அவங்க மராத்தி ஹிந்துத்துவா தானே பேசுகிறாங்கன்னு ஒரு சாஃப்ட் டோன் எடுத்துட்டு மோடியை அடித்து காலி பண்ணுவாங்கன்னா அடிச்சுட்டு போட்டோம், அமைதியாக வேடிக்கை பார்ப்போம்,
கரெக்ட். ம் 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 அப்போனா நம்ம ஆளுங்களை கொண்டு போய் அங்கே ஆர்எஸ்எஸ் ஆளை கொண்டு போய் அங்கே உட்கார வைக்கலாம்,
உள்ளே உட்காத்தி வச்சுக்கலாம். ஆனால் ஃபட்னாவிஸ் அடிக்கிறத அவங்களால ஏற்றுக்க முடியாது.
ஏற்றுக்க முடியாது.
நம்ம பிள்ளை அண்ணன்னு நம்ம பார்த்து பார்த்து வளர்த்தோமே. பேசிக்கலி
எதையோ ஒன்றை இழந்தால் தானே எல்லாமே. எல்லா நாளும் பிரியாணி சாப்பிட முடியுமா? ஒரு நாள் பழையதை சாப்பிட வேண்டியதுதான்.
பேசிக்கலி அவங்க இருந்தாலும் கூட என்ன இருந்தாலும் நம்ம ஒரு பிராமண பையனை மறுபடியும் முதலமைச்சர் ஆக்கணும் அப்படிங்கிற எண்ணம் இல்லாமல் கூட அந்த பிராமின் நான் பிராமின் ஈக்குவேஷன்ஸ்ல இருந்ததா அப்படியே பேசப்பட்டது.
பையன். ம்
அதுக்கு ஆனால் இன்னைக்கு ஃபட்னாவிஸ் வந்து கம்ப்ளீட்டாக மோடி அமித்ஷாவோட கூட்டு சேர்ந்துட்டதுனால அடி வாங்கினாலும் பரவாயில்லைங்கிற இடத்துக்கு போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது.
ம் வாய்ப்பு இருக்கு.
இதில் ஆக்சுவலாக என்னன்னா இந்த ஆண்டோடு ரெண்டு பேருக்கு எழுபத்தஞ்சு வயசு ஆகுது.
ம்
ஒன்று மோகன் பகவத், இன்னொன்று மோடி.
மோடி ரெண்டு பக்கம் ஆர்எஸ்எஸ்லயும் இந்த எழுபது இங்கே மோடியும் எழுபத்தஞ்சு.
எழுபத்தஞ்சு. இதில் யார் யாரை முதல்ல ரிப்ளேஸ் பண்ண போகிறாங்க? ரிட்டையர் ஆகிற ரெண்டு பேருமே இன்னொரு அமைப்பை நம்ம கட்டுப்பாட்டில் எடுக்கணும்னு நினைக்கிறாங்க.
கரெக்ட். அதாவது ஆர்எஸ்எஸ் பிஜேபி கண்ட்ரோல் கொண்டு வரணும், பிஜேபி ஆர்எஸ்எஸ் இது பண்ணணும்னு கண்ட்ரோல்.
மோகன் பகவத் பிஜேபி எடுக்கணும்னு நினைக்குது. ஆர்எஸ்எஸ் உடைய தலைமை பொறுப்பு மற்ற விஷயங்கள் ஏதாவது குழப்பம் ஏற்படுத்த முடியுமான்னு தலைமை பொறுப்பில் இருக்க ரெண்டு பேரும் பார்க்கிறார்கள்ங்கிறது தான் இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு உட்கட்சி உட்ட உள் அமைப்பு சிக்கலாக மாறி இருக்கிறது.
ம் சண்டை. ம் எல்லாமே
சண்டை, சிக்கல், முரண் அப்படிங்கிற இடத்துக்கு போயிருக்கு. இது அடுத்தடுத்த நிலையில் எப்படி நகரப்போகுதுங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.
பார்க்கணும்.
ஆனால் ஒரு மொழிக்கான உரிமை என்கிற இடத்திலிருந்து இப்படியான ஒரு விஷயம் எழுவது, எங்கள் மாநிலம் உங்களுக்கு அடங்கி நிற்கக்கூடிய மாநிலமாக நீங்கள் திணிச்சிட முடியாத எதையுங்கிற இடத்துக்கு வந்திருப்பதை நம்ம தமிழ்நாடு தமிழ்நாட்டினுடைய வரலாற்று பின்னணியிலிருந்து வரவேற்க வேண்டிய ஒரு சூழல் தான். போகிற போக்க பார்த்தா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு உத்தவ் தாக்கரேயும் ராஜ் தாக்கரேவையும் கேம்பெயினுக்கே கூட கூப்பிட்டாலும் தப்பு இல்லை.
தமிழ்நாட்டு கூட்டிட்டு வந்து மொழி உணர்வை தூண்டிடலாம் போல இருக்கு.
மொழி உணர்வை இந்திக்கு எதிராக பேசணும் அப்படின்றது கூட,
ஆமா, குறிப்பா இந்திக்கு எதிராக இவங்க கே இது கேம்பெயின் பண்ணாலே பெருசா பெரிய லெவல்ல வரும் பாருங்க.
ஹிந்தி திணிப்புக்கு எதிராக ஹிந்தி திணிப்புக்கு எதிராக அவங்கள கூப்பிட்டுட்டு வர்றதுமே கூட ஒரு வகையில் ஒரு அந்த ஒரு ஆப்டிக்ஸ், நீ யோகியை கூப்பிட்டுட்டு வருவியா, நான் உத்தவ் தாக்கரே கூப்பிட்டு வரேன், என்ன அப்படின்ட்டு இவரை விட்டு அவரை திட்ட விட்டா அது வேற மாதிரி போகும்.
நான் தாக்கரே கூப்பிட்டு வரேன்.
பார்ப்போம் எப்படி போகுதுன்னு.